அன்பர்களே, இன்று நடராஜர் அபிஷேக நாள். கருவேலங்குடி. அன்பர்களே, இன்று நடராஜர் அபிஷேகம் நாள். கருவேலங்குளம் ஸ்ரீ சவுந்தரபாண்டீஸ்வரர் திருக்கோயிலுக்கு நாம் செல்கிறோம். இது நடராஜர் திருக்கோவில் எனப்படும். இத்திருக்கோவில் திருநெல்வேலியிலிருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் களக்காட்டிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ளது. இந்த கோவில் தமிழ்நாட்டின் பிரபலமான நடராஜ கோவில்களில் ஒன்று. இது பொதிகை மலையின் அடிவாரத்தில் உள்ளது. முதலாம் ராஜேந்திர சோழனின் மகன் ஜட்டாவர்மன் சுந்தர சோழ பாண்டியனால் கட்டப்பெற்றது. அவரது மகள் தீராத மனநோயால் பாதிக்கப்பட்ட போது மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தும் பலனில்லை. ஒரு நாள் ஒரு நம்பூதிரி இளவரசனை சந்தித்து தனது மகள் பாண்டிய நாட்டை சுற்றி வர சொன்னார். யானைகள் சுற்றி வருவதை க காணி காணக்கூடிய ஒரு தொட்டியில் நிறுத்தி அந்த இளம் பெண்ணை நீரில் குளிக்க சொன்னார். அதன் பின் அவளது நோய் நீங்கியது. இளவரசர் தனது பக்திக்காகவும் இறைவனுக்கு நன்றி கூறவும் இந்த கோவிலை அமைத்தார். இறைவன் சுந்தரபாண்டியரின் பெயரால் சவுந்தரபாண்டீஸ்வரர் என அழைக்கப்படுகிறார். கோவில் குளத்தில் கோபுரம் கட்டப்பெற்றது. சிறுமியின் நோய் நீங்கிய அந்த குளத்தை கரி வலம் வந்தமையினால் கரி வலம் குளம் என பெயர் பூண்டு காலப்போக்கில் கருவேலங்குளம் என மாறிவிட்டது. இந்த கோவிலில் உள்ள நடராஜ பெருமான் இந்த பகுதியில் உள்ள பழமையான விக்கிரகமாகும். மேலும் சிதம்பரம் நடராஜ விக்கிரகத்தை உருவாக்கிய அதே நபரால் செய்யப்பட்ட விக்கிரகம் இது. செப்பறை, கட்டாரிமங்கலம், கரிசூழ்ந்தமங்கலம், சிதம்பரம், கருவேலங்குளம் ஆகிய ஐந்து விக்கிரகங்களும் ஒரே ஸ்தபதியால் உருவாக்க பெற்றவை. நடராஜ பெருமான் இருக்கும் இடம் கூத்தம்பலம் ஆகும். முழுவதும் வெவ்வேறு கடவுள் மற்றும் தெய்வங்களின் சுவர் ஓவியங்கள் இங்கே உள்ளன. சிவகாமி அம்மை, பதஞ்சலி வியாகரபாதர் மற்றும் மாணிக்கவாசகருடன் பிரபஞ்ச நடனம் ஆடிய ஆடியதால் இந்த அம்பலம் நடராஜருக்கே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அம்பாள் கோமதி அம்மனுக்கு தனி சன்னதி அமைந்துள்ளது. கோவிலின் தலவிருட்சம் நெல்லி மரம்.
இங்கு சீனி புட்டு நிவேதனம் மிகவும் சிறப்பாகும். முன் மண்டபத்தில் அனுக்ஞை விநாயகர் உள்ளார். இவர் முன்னிலையில்தான் சங்கல்பம் செய்கின்றனர். இந்த கோவிலில் ஸ்ரீ பரமகல்யாணி அம்மையும் அருள் பாலிக்கிறார். கன்னிமூல கணபதி, தட்சிணாமூர்த்தி, முருகப்பெருமான், சண்டிகேஸ்வரர் சன்னதிகளும் உள்ளன. ஸ்ரீ கஜலட்சுமி பைரவர் சன்னதிகளும் உள்ளன. கலைநயமிக்க கல் தூண்கள் ஏராளம் இங்கு உண்டு. இங்கே நடராஜருக்கு சவுந்தர பாண்டீஸ்வரருக்கும் கோமதி அம்மனுக்கும் அபிஷேகம் செய்து வழிபட்டால் உடல் நோய், மன நோய்கள் குணமாகும். தொழில் வளம் ஏற்படும். திருமணப்பேறு மகப்பேறு கிட்டிடும். தமிழ் மாத பிறப்பு, கிருத்திகை, அஷ்டமி, சிவராத்திரி, பௌர்ணமி, திருவாதிரை பத்து நாள் விழா, நடராஜர் அபிஷேக நாட்கள் இங்கே விழா நாட்களாகும். நோய்களை நீக்கி சகல செல்வங்களும் அருளும் கருவேலங்குளம் சவுந்தரபாண்டீஸ்வரரையும் கோமதி அம்மையையும் ஸ்ரீ நடராஜரையும் வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.